சிந்திக்கக்கூடிய தன்மை உள்ளவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்க. முட்டாள்களுக்கான வீடியோக்கள் இது இல்லை. அதாவது சிந்திக்கிறதுக்கு தெரியாத சின்ன மூளை உள்ளவர்களுக்கான வீடியோ இல்லை, புத்திசாலிகளுக்கான வீடியோ. புத்திசாலிகளா நீங்க அப்படின்னா நீங்க இந்த வீடியோ கட்டாயமா பாருங்க. என்னன்னு சொன்னா, நேற்றைய தினம் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா சார் அவர்களை பற்றி நான் சொல்லியிருந்தேன். அர்ஜுனா சாரை பத்தி நான் கதைச்சிருந்தேன். அப்படி கதைச்சு கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் நான் சொல்லியிருந்தேன், அவருக்கு ஏதாவது மனநோய்கள் ஏதாவது இருக்குதோ தெரியாது, கட்டாயமாக இவரை கொண்டு போய் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஏன் சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொன்னா, இவர் அடிக்கடி அடிக்கடி பிரச்சனை எடுத்துக்கொண்டே இருந்தார். சேம்பருக்கு போனா டிக்டாக் பிரச்சனை, கேண்டீனுக்கு போனா ஃபேஸ்புக் பிரச்சனை, சேர்னு கூப்பிடலன்னு சொல்லி யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல்ல பிரச்சனை, இப்படின்னு பல பிரச்சனைகளை அவர் எடுத்துக்கொண்டே இருந்தார். பல விஷயங்களை அவர் தோண்டி கொண்டே இருந்தார். எதுக்காக அப்படின்னு சொன்னா, இவர் தன்னை பப்ளிசிட்டி பண்றதுக்காக தான் செய்றார் அப்படின்றது எனக்கு விளங்கிச்சு. அதனால நான் ஒரு பொதுவான ஒரு இடத்துல இருந்து என்னுடைய கருத்துக்களோட தான் நான் சொல்றேன். விளங்கிச்சா? என்னுடைய கருத்துக்களோட நான் பொதுவான இடத்துல இருந்து தான் கதைக்கிறேன்னு தவிர அவர் மீது எந்த விதமான கோபமும் கிடையாது. நாளைக்கு யார் தவறு செய்தாலும், இப்ப எத்தனையோ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, இருந்தாலும் நான் ஏன் அர்ஜுனா அவர்களை மட்டும் பத்தி, அர்ஜுனா சாரை பத்தி நான் ஏன் கதைக்கணும் அப்படின்னு சொன்னா, அவரு இப்ப யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு. போயிட்டு அவர் சொல்லியிருக்காரு, அவர் சில விஷயங்களை கோரிக்கையில முன் வச்சிருக்காரு. அப்ப அங்க இருக்கிற டிரெக்டர் அதுக்கு ஒத்துக்கல. ஒத்துக்காத காரணத்தினால இவர் சொல்லியிருக்காருன்னு சொன்னா, என்ன சேர்ந்து கூப்பிடு, நான் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், உன்னை நான் என்ன செய்து காட்டுறேன் பாரு, நான் உன்னை வேலையை விட்டு தூக்குவேன் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை அவர் கதைச்சிருக்காரு. இது சரியான்னு சொல்லுங்க அப்போ. இது சரியில்லை. அப்போ என்ன சேர்ன்னு கூப்பிடு அப்படின்னு சொல்லி இவர் தன்னை தானே சேர்ன்னு கூப்பிடுன்னு சொல்லி மரியாதையை பலவந்தமா எடுக்கக்கூடிய ஒரு அட்டகாசம் பண்ணி கொண்டிருந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இந்த சார். விளங்கிட்டா? அந்த சேரை சேர்ந்து கூப்பிடலன்ற பிரச்சனைனால அப்படி செய்திருக்காரு. எனவே நான் டிரெக்டருக்கு ஒன்று சொல்லிக் கொள்றேன் என்னன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தை ஹாஸ்பிட்டல் இருக்கிற டிரெக்டருக்கு நான் சொல்லிக் கொள்றேன்னு சொன்னால், நிச்சயமாக நீங்க இந்த சட்டத்துகளை மீறாதீங்க. ஏன்னு சொன்னா ஒரு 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 இது அடிப்படை மனித உரிமை மீறல். என்னன்னு சொன்னா, டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டருமான ராமநாதன் அர்ஜுனா சார் இருக்கிறார் தானே, அந்த சார் உங்ககிட்ட வந்தது ஒரு வருத்தத்தோட, நோயோட வந்தது. நோயோட எந்த மனிதன் வந்தாலும் அவருக்கு மருத்துவம் வழங்க வேண்டியது மருத்துவருடைய ஒரு கடமையாக இருக்குது. ஆகவே அடிப்படை மனித உரிமையை மீறிடாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் இவரே இந்த பிரச்சனை. இப்ப எனக்கு ஒரு வேளை பைத்தியம் இருக்குதோ அப்படின்னு நான் சிந்திச்சேன். ஏன் தெரியுமா? இப்ப நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க நேற்று, டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களுக்கு பைத்தியம் இல்லை, உனக்கு தான் பைத்தியம், ரெக்கார்டிங் எல்லாம் வந்திருக்குது, நீ வேணுண்டா அதை கேளு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லி நாம அது சம்பந்தமா தேடி பார்த்தோம். ஏன்னு சொன்னா, நான் பொய்யான விஷயத்தை மக்களுக்கு கொண்டு கொடுக்கக்கூடாது, மக்களை கெட்ட வழியில அனுப்பக்கூடாது, அதனால நான் அந்த விஷயத்தை தேடி பார்ப்போம்னு சொல்லி தேடி பார்த்தேன். தேடி பார்த்ததுல ஒருவேளை நான் பைத்தியமோ தெரியாது, எனக்கு மூளை வேலை செய்திலையோ தெரியாது அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் தேடி பார்த்தேன். தேடி பார்க்கும்போது நான் பேசின விஷயங்கள் எங்கேயாவது யாராவது மீடியாக்கள் பேசியிருக்கிறாங்களா, ஒருவேளை நான் மட்டும் என்ன தன்னிச்சையா பேசிட்டனோ அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சி ஒன்று இருந்துச்சு நேற்று எனக்கு அந்த கமெண்ட் எல்லாம் பார்க்கும்போது. அதுக்கப்புறம் போய் தேடி பார்த்தா தமிழ் பத்திரிகைகள், தமிழ் ஊடகங்கள்ல வடமாகாண கிழக்கு மாகாணத்தில் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்றாங்க, எல்லா விஷயத்தையும் சொல்லல. விளங்கிச்சா? அவங்களுக்கு கிடைக்கிற தகவல்கள், அவங்களுக்கு கொடுக்குற ரிப்போர்ட்டுகள், ரிப்போர்ட்டர்ஸ் மாதிரி என்னென்ன விஷயத்தெல்லாம் ரிப்போர்ட் பண்றாங்களோ அதைத்தான் அந்த ஊடகம் செய்யும். அந்த ஊடகத்தில் உள்ள பிரச்சனையும் இல்லை. ஆனா சிங்கள ஊடகங்கள்ல அதிகமான மக்கள் வேலை செய்யறதுனால, அதுல தமிழ் பேசக்கூடியவங்க, சிங்களம் பேசக்கூடியவங்க பலர் அதுக்குள்ள நிறைய பேர் வேலை செய்யற காரணத்தினால அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா எல்லா இடத்துக்கும் போய் பார்க்கறாங்க. அப்படி போய் பார்க்குற சந்தர்ப்பத்தில் வடமாகாணம், கிழக்கு மாகாணம், மேல் மாகாணம், வடமேல் மாகாணம், வடமாகாணம், மத்திய மாகாணம், தென் மாகாணம் சொல்லி எல்லா மாகாணங்களும் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை அவங்க கதைக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களை பத்தி நேற்று நான் கதைச்சிருந்தானே, இவர் ஹாஸ்பிட்டலுக்குள்ள போயிட்டு இப்படி நடந்தார், இப்படி செய்தார் அப்படின்னு சொல்லி கதைச்சிருந்தானே, அதே விஷயத்தை அத பத்திரிகை, சிங்கள அத பத்திரிகையில போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மௌபிமன்ற ஒரு பத்திரிகை ஒன்று இருக்குது, அந்த பத்திரிகையிலையும் அதை போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஹிரு டிவி வேண்டுமா, அதே மாதிரி தெரண டிவி வேண்டுமா, சிரச டிவி வேணுமா, எல்லா டிவிகள்லையும் என்ன செய்தாங்க, இதை பத்தி கதைச்சிருந்தாங்க.
පාර්ලිමේන්තු මන්ත්‍රී රාමනාදන් අර්ජුනා මන්ත්‍රීවරයා යාපනය රෝහලට අවසරයකින් තොරව ඇතුළු වී රෝහල් කටයුතු වලට බාධා වන අයුරින් හැසිරීම සම්බන්ධයෙන් රෝහල් පාලනාධිකාරිය යාපනය පොලිසිය වෙත පැමිණිල්ලක් සිදු කර තිබෙනවා. අදාළ සිද්ධිය එහි සිටි කිසිවෙකු මෙලෙස රූගත කර තිබුණා.
இதுக்குள்ள வந்து சார் என்று கூப்பிட சொல்லி கேட்கிறேன்.
Yeah, you're supposed to call me sir. I'm a member of parliament.
No.
<laughs>
I know many sir. I
அப்போ நேற்று நான் சொன்னதுனால நான் பைத்தியமாக இருந்தா இந்த ஊடகங்கள் எல்லாம் பைத்தியம்னு நீங்க சொல்லணும், இந்த பத்திரிகைகள்லாம் பைத்தியம்னு நீங்க சொல்லணும். நடந்ததை உண்மையை சொன்னா சிலருக்கு அதை ஒத்துக்கணும், உண்மைன்னு ஒத்துக்கணும், அது தவறுன்னு ஒத்துக்கொள்ளணும். உண்மையான விஷயத்தை தவறு செய்து அது உண்மைன்னு சொன்னா அது உண்மை, அது தவறுன்னு ஒத்துக்கணும். ஒத்துக்காதவர்கள் என்றைக்குமே தவறை திருத்திக் கொள்ள மாட்டார்கள். எனவே இந்த விஷயத்தை ஒத்துக்கொள்ளத்தான் வேணும். ஏன்னு சொன்னா எல்லா மீடியாக்களும் அதை சொல்லி தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்றைக்கு ஒரு புதிய விஷயத்தை நான் பார்த்தேன், விளங்கிச்சா? அதாவது டாக்டர் ராமநாதன் அர்ஜுன் அவர்கள் இந்த எதிர்க்கட்சி தலைவருடைய ஆபீஸுக்கு போயிருக்கிறார், சரியா? அங்க போயிட்டு அங்க ஒரு வேலை செய்யற ஒருத்தரை பார்த்து அவர் சொல்லியிருக்கிறாரு, என்னது நான் எதிர்க்கட்சி தலைவரை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அங்க வேலை செய்யறவர் சொல்லியிருக்காருன்னு சொன்னால் அவர் ஒரு சில ஒன்று ரெண்டு பேரை கூட்டி வச்சு ஒரு மீட்டிங் ஒன்று செய்துட்டு இருக்கிறாரு. அந்த மீட்டிங் முடிஞ்சது பிறகு நீங்க சந்திக்கலாம், அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க இன்னர்கிட்ட போங்க அப்படின்னு சொல்லி அந்த எதிர்க்கட்சி தலைவருடைய செயலாளர்கிட்ட அனுப்பி வச்சிருக்கிறாங்க. சுரங்க ரணசிங்க அந்த செயலாளருடைய பேர், அவர்கிட்ட அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அங்க போனதுக்கு பிறகு மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, என்ன காரணம், எதுக்காக வந்திருக்கிறீங்க, எதுக்காக நீங்க சந்திக்கணும்னு சொன்னதுக்கு பிறகு எனக்கு உனக்கிட்ட இல்லாம அதை கதைச்சி வேலை இல்லை, எனக்கு கட்டாயமா நான் அவரோட கதைக்கணும், ஏன் எனக்கு கதைக்க இயலாதா, அவரை சந்திக்க இயலாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீங்க சந்திக்கலாம், இந்த கதிரையில உட்கார்ந்துருங்க, இந்த அமைச்சர்மார் ரெண்டு பேரும் வந்திருக்கிறதும் இதுக்காக தான், எனக்கு இதுல உட்கார இயலாது, எனக்கு டைம் இல்லை, நான் அவரை போய் சந்திக்கணும். என்னன்னு சொன்னா இந்த செயற்குழுக்கள்ல தெரிவு செய்ய போகக்கூடிய தலைவர்கள் செயற்பட அங்க இருக்கக்கூடிய உறுப்பினர்களை செலக்ட் பண்றதுக்கான ஒரு அதிகாரம், அது மட்டும் இல்லாம இந்த பாராளுமன்றத்துல பேசுறதுக்கான டைம் எனக்கு தாராங்கல்ல, எனக்கு அந்த செயற்குழுல சேர்றதுக்கு எனக்கு ஒரு இதுவும் தாராங்கல்ல, அதனால இது எனக்கு ஒரு பிரச்சனையா இருக்கு, சம்பந்தமா பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு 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 அடிக்கிட்டு அடிக்கிட்டு போறாரு. அப்படி அடிக்கிட்டு போறது எதிர்கட்சி தலைவரை தாக்கியவாறே அடிக்கி கொண்டு போறாரு. இந்த சந்தர்ப்பத்துல அங்க பாராளுமன்ற உறுப்பினர் ரெண்டு பேர் இருந்தாங்களே, அவங்க சந்திக்கிறதுக்காக வேண்டி, எதிர்கட்சி தலைவர் சந்திக்கிறதுக்காக ரெண்டு உறுப்பினர் மாதிரி இருந்தாங்க. அவர்கள ஒருத்தராக ஜேசி அளவத்துள்ள அப்படின்னு சொல்றவர் சொல்றாருன்னு சொன்னால், இது நீங்க இந்த விஷயங்கள்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, இது ஒரு சின்ன விஷயம். சபாநாயகருடைய தலைப்பில் சபாநாயகருடைய தலைமையின் கீழே இந்த மீட்டிங் நடக்குது. என்ன மீட்டிங்? பார்ட்டி லீடர்ஸ் மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்ல கலந்து கொண்டீங்கன்னா இதுக்குரிய தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பார்ட்டி லீடர்ஸ் மீட்டிங் சொன்னா கட்சி தலைவர்களுடைய கூட்டம் இது நடக்குது. இது சபாநாயகருடைய தலைமையில் நடக்குது. அங்க போயிட்டு நீங்க முறைப்பட்டீங்கன்னு சொன்னா இதுக்குரிய விஷயம் எல்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லி ஜேசி அலவத்துல அவர்கள் சொல்றாரு. சொன்னதுக்கு பிறகு இவர் சொல்றாருன்னு சொன்னா, நீ யார் இதெல்லாம் கதைக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு, உனக்கு உன்னகிட்ட இருந்து என்கிட்ட கதை விஷயமெல்லாம் இல்லைன்னு சொன்னதுக்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய சுஜீவ சஞ்சய் அவர் விளங்கப்படுத்துறாருன்னு சொன்னால், நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னது வந்து உங்களுக்கு ஒரு உதவிக்காகத்தான் சொன்னதுக்கு பிறகு இவர் சொல்றாரு, உன்னுடைய உபதேசம் எல்லாம் எனக்கு தேவையில்லை, ஏன்னு சொன்னா நான் படிச்சவன், நீ யார் இதெல்லாம் சொல்றதுக்கு அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு இவர் சொல்றாருன்னு சொன்னா, நான் பாராளுமன்றத்தில் ஒரு முக்கியமான ஒரு உறுப்பினராக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னது பிறகு உன்னுடைய முக்கியமெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் படித்தவன், நான் கேம்பஸ் போயிருக்கிறேன், உனக்கிட்ட எல்லாம் கதை இயலாது அப்படின்ற மாதிரி அந்த பாராளுமன்ற உறுப்பினரோட இவர் கத்தி இருக்கிறார். அப்போ அங்க இருக்கிற அந்த பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறாரு, நீங்க எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் அந்த படிப்பெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கீழ்த்தனமா கதைக்கிறதுக்காக வேண்டியா நீங்க படிச்சீங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை அவங்க கேட்டிருக்கிறாங்க. இப்படி ஒரு பெரிய ஒரு விவாதம் ஒன்று போயிருக்குது. இதை வந்து பத்திரிகையில ஒரு பெரிய ஆர்டிக்கல் எழுதியிருக்கிறாங்க. இந்த இருக்குது பாருங்க, பாத்தீங்களா? இதுல ராமநாதன் அர்ஜுனா சேர அவருடைய சேர் பதவி, அவருடைய டாக்டர் பதவி, அவர் படித்த படிப்பு, இதெல்லாம் பயன்படுத்தி அவர் என்னென்ன மாதிரியெல்லாம் கதைச்சாரு, அந்த எதிர்கட்சி தலைவருடைய ஆஃபீஸில் போயிட்டு கதைச்ச விஷயத்தை வந்து ஒரு ஆர்டிக்கலாகவே எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்படின்னு பார்த்தா இந்த ஆர்டிக்கல் எழுதினவனும் பைத்தியக்காரனா முட்டாளா என்று நீங்க சொல்லுங்க பாப்போம். என்னண்டா மக்களே, நாட்டில் எது நடந்தாலும் அதை நாம சொல்லுவோம், நாம் அதை சொல்லியிருக்கிறோம் இல்லைங்க சார். நேற்றைய தினம் கூட நான் சொல்லியிருந்தேன் என்னன்னு சொன்னால், அசோகர் அன்வலா அவர்கள் ஜவேடா பல்கலைக்கழகத்தில் இவர் வந்துட்டு ஜப்பான்ல படிச்சிருந்தாரு, அதனுடைய இந்த கலாநிதி பட்டம் இருக்கிறது அப்படின்றதாக இவர் வந்துட்டு பிரச்சாரங்களுக்கு முன்னாலேயும் சொல்லியிருந்தாரு. எனவே என்னது இவர் வந்து சொன்னது சரியா பிள்ளையா அப்படின்ற மாதிரி நம்ம கழிச்சிருந்தோம். இவர் பிழை என்னன்னு சொன்னா, இவர் செஞ்சது ஒரு துரோகம், ஒரு பொய் சொல்லியிருக்கிறாரு. அப்படி இல்லைன்னு சொன்னா இதை அவர் நிரூபிக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அப்ப வெப்சைட்ல எல்லாம் நிறைய பேர் தேடி இருந்தாங்க. நேற்றைய தினமும் தேடி பார்க்கும்போது அவருடைய தகவல்கள் அங்க இல்லை, அங்க ஒரு மாணவராக கூட அவர் இருக்கல. அப்ப அவரை நாங்க பத்தி கழிச்சிருந்தானே, அதை பத்தி எல்லாம் இங்க யாருமே கதைக்கல. அர்ஜுனா பத்தி கழிச்சது, அர்ஜுனா சேரை பத்தி கழிச்சது மட்டும்தான் இங்க வந்திருக்குது. சேரு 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 சேருன்னு கூப்பிடுறதுக்கு எத்தனை பேர் நீங்க தடமாறி கொண்டிருக்கிறீங்க. நீங்க சேருன்னு கூப்பிடுங்க, பரவாயில்லை, எதுனாலும் செய்யுங்க, பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு மரியாதையை, இப்ப நானும் ஒரு ஆசிரியர், எப்பயாவது நான் சொல்லியிருக்கிறேன்னா என்ன சேருன்னு கூப்பிட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க நான் சொல்லியிருக்கேன்னா? சொல்ல இல்லை. நான் சிங்களம் படிப்பிச்சு கொடுக்குறேன், நான் மற்ற மற்ற விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுக்குறேன், நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்குறேன். ஆனா மக்களுக்கு நிறைய செய்திகளையும் கொண்டு தரேன். ஆனா நான் எப்பயாவது சொல்லியிருக்கிறேன்னா நான் ஒரு ஆசிரியர் என்ன சேருன்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன்னா? இல்லை, சொல்லவே இல்லை. அப்படி எல்லாம் இல்லை. என்ன தெரிஞ்சவங்க நீங்க கமெண்ட்ல பார்த்து பாருங்க, நிறைய பேர் என்ன சேருன்னு கூப்பிட்டுருப்பாங்க. அது அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சதுனால அவங்க கூப்பிடுறாங்க. சிலாக்கள் தம்பின்னு கூப்பிடுறாங்க, அது அவர்களுடைய உரிமை. சிலாக்கள் என்ன மகன்னு கூப்பிடுறாங்க, அது அவர்களுடைய உரிமை. அவர்கள் எனக்கு மரியாதை தாராங்க, அது அவர்களுடைய உரிமை. சிலர் நீ முட்டாள்னு சொல்றாங்க, அது உங்களுடைய உரிமை. ஆனா அறியாமையில் நீங்க கதைக்கிறீங்க. நான் முட்டாள்ன்றே வச்சுக்கொள்வோம். ஆனால் அர்ஜுனா அவர்கள் செய்து கொண்ட விஷயம் தவறு இல்லைன்னு சொல்றவங்களுக்கு தான் நான் இந்த விஷயத்தை சொல்றேன். விளைச்சா பலவந்தமாக சேருன்னு கூப்பிட்டு அந்த ரெக்கார்டு எல்லாம் பண்ணி டிவியில எல்லாம் இதை போட்டு காட்டுறாங்க. எனவே என்ன நீங்க குத்தம் சொல்றதா இருந்தா நீங்க தயவு செய்து எல்லா மீடியாக்களுக்கும் நீங்க குத்தம் சொல்லுங்க, சரியா? நான் ஒரு பொதுவான இடத்துல இருந்தா கதைக்கிறேன், ஒரு முக்கியமான விஷயத்தான் கதைக்கணும்னு வந்தேன். சரி, முன்னாள் ஜனாதிபதிமார்களுடைய பாதுகாப்பு குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லி anura kumara dissanayake ஜனாதிபதி அவர்கள் ஏற்கனவே கூறியிருந்தாங்க. இதெல்லாம் நிறைவேற்றுறாரா நிறைவேற்றுறாரா எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நேற்றைய தினம் நாங்க சொல்லியிருந்தோம் என்னன்னு சொன்னால், இந்த ஏற்கனவே இருந்த பிரபுக்களுக்கு கொடுக்கப்பட்ட பங்களாக்கள் இப்ப இருக்கக்கூடிய பிரபுக்களுக்கு கொடுக்கப்பட மாட்டாது, அது முக்கியமான தேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி அந்த விஷயங்கள்லாம் கொடுக்கப்படலை. அது ஒரு கட்டமாக அமைஞ்சிருந்துச்சு. இன்றைய நாள் நீங்க பாத்தீங்களா இருந்தா நேற்றைய தினம் ஒரு முடிவெடுத்திருக்காங்க என்னன்னு சொன்னால், முன்னாள் ஜனாதிபதிமார்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த எல்லா பாதுகாப்பையும் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிருக்காங்க. டிரைவர்ஸ் மார்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்புக்கு இருந்தவங்கல இருந்து கன் பிடிச்சு நின்றவங்க, குடை பிடிக்க போனவங்கல இருந்து நிறைய பேரை அந்த இடத்துல இருந்து விலக்கி விட்டுட்டாங்க. விலக்கி விட்டது மட்டும் இல்லாம அதுக்கு சம்பந்தமான வேலை செய்த அந்த போலீஸ் அதிகாரிகளை 38 போலீஸ் பிரிவுகளுக்கு முக்கியமான வேலைகளுக்காக அவங்க அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இது இலங்கையினுடைய வேலை பார்க்கின்ற போலீஸ் தளபதி இருக்கிறார், போலீஸ் தளபதி அவர்களுடைய இந்த கட்டளையின் கீழ் இந்த விஷயங்கள் நடந்திருக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் நீங்க பாத்தீங்களாக இருந்தா ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையினுடைய கொழும்பினுடைய உபதலைவர் வந்து சட்டத்தரணியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உபதலைவருமான மனோஜ் கமகே அவங்க சொல்றாங்க என்னன்னு சொன்னா, இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு வந்து இந்த யுத்தத்தை நிறுத்தின ஒரு தலைவர், அதனால அவருக்கு இந்த பாதுகாப்பெல்லாம் வழங்கப்பட்டுச்சு. இப்ப வந்துட்டு இந்த பாதுகாப்பெல்லாம் இல்லாம இருக்குது. இது என்ன காரணத்துக்காக வேண்டி இல்லாம இருக்குது? அதோட அர்ஜுனா அவர்களே முதல்ல கோர்த்தாரு. இந்த இடத்துல அவரோட விஷயத்தை நான் ஏற்றுக்கொள்ளல. அர்ஜுனா அவர்கள் சொல்றாராம் என்னன்னு சொன்னா, இந்த பார்லமெண்டத்துல பேசும்போது தமிழீழ ராஜ்ய மக்களை வந்து நினைவுபடுத்தி அவர்கள்கிட்ட அனுமதி பெற்ற மாதிரி தான் இவர் அனுமதி பெற்று கதைக்கிறார். பார்லமெண்டத்தில் கதைக்க ஆரம்பிக்கும் போது அப்படிதான் கதைக்கிறாரு. அப்படின்னு சொன்னா இந்த தமிழீழம் சொல்லக்கூடிய இந்த தடை செய்யப்பட்ட தமிழீழ இந்த விஷயம் வந்துட்டு இன்னும் ஒடுக்கப்படலையா அப்படின்ற ஒரு பாரியது ஒரு சந்தேகம் எங்களுக்குள்ள இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி டயஸ்போராக்கள் வந்துட்டு டாக்டர் ராமநாதன் அர்ஜுன் அவர்களுக்கு உதவி செய்யறதாக சொல்லியிருந்தாங்க. அந்த உதவிகளை பெறணுன்ற காரணத்துக்காக தான் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய நீங்க இப்ப இதெல்லாம் எடுத்தீங்களா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. இந்த இடத்துல நான் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களுக்கு சப்போர்ட் பண்றேன். என்னன்னு சொன்னா அது அவருடைய உரிமை, அவர் பேசுறாரு, விளங்கிச்சா? அது அவருடைய உரிமை, அவர் பேசுறாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய இவர் வந்து இந்த ஜனாதிபதியோட சம்பந்தப்படுத்தி பேசுறது தவறு, விளங்கிட்டா? இப்ப நான் இங்க தவறு நடக்கும்போது அது தவறு தான் செய்வேன். அது அவருடைய உரிமை, அவர் கதைக்கிறாரு, அதை பேசுறாரு. ஆனா அவருடைய தவறை நான் சொல்லி காட்டிருக்கிறேன். அதே மாதிரி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இவர் சொல்றாருன்னு சொன்னால், இப்ப இவரை இப்படி பேச விட்டதன் காரணமாக ஜனாதிபதியும் இந்த தமிழீழ விடுதலை புலிகளுக்கு சப்போர்ட் பண்ணிடுறாரா அப்படின்ற மாதிரி தான் அவரோட கதை அமைஞ்சிருக்குது. இது பிழையான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம அவர் சொல்றாருன்னு சொன்னால், மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தாலோ, அவருடைய ஒரு மயிர் விழுந்தா கூட, ஒரு முடி விழுந்தா கூட நிச்சயமாக இதுக்கு காரணம் வந்துட்டு இப்ப இருக்கக்கூடிய நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி தான் இதுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி அவர் கழிச்சிருந்தாரு.
அதாவது ஒரு உண்மையிலே ஒரு நாட்டை காப்பாத்தின ஒரு தலைவர்னு வச்சுக்கொள்வோமே, மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் காப்பாத்தினாருன்னு வச்சுக்கொள்ளுங்களேன், காப்பாத்தினாருன்னு சொல்லுங்களேன். காப்பாத்தினா அப்போ ஒரு ஒரு வீழ்ச்சியில இருந்துதான் மக்களை காப்பாற்றி இருக்கிறார். அப்ப அந்த மக்கள் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. அவருக்கு வந்து இந்த பாதுகாப்பே தேவையில்லை. இப்ப பாத்தீங்க தானே, anura kumara dissanayake அவர்களுக்கு பல எதிர்ப்புகள் இருந்துச்சு. ஏன்? ஜேவிபி காலத்துல அங்க வெட்டினாங்க, இங்க வெட்டினாங்க, அதை செஞ்சாங்க, இதை செஞ்சாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி பல குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. இவன் வந்தானா வெட்டி போடுறோன்னு சொல்லி கூட நிறைய மேடைகள்ல கதைச்சிருந்தாங்க. அப்படி கதைச்சும் கூட அவர் சாதாரணமாக தான் போய் கொண்டிருக்கிறார். நிறைய பாதுகாப்பு எடுத்து கொண்டு போகல, நூற்றுக்கணக்கான 200 கணக்கான பாதுகாப்பு ஆட்களை கூட்டிக் கொண்டு போகல. விளங்கிச்சா? அப்ப அப்படி இருக்கும்போது நிறைய பேர் இப்ப anura kumara dissanayake அவர்களை எதிர்த்து கொண்டும் இருக்கிறீங்க. அப்படி எதிர்த்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்திலையும் அவர் சிம்பிளா போயிட்டு வர்றார். ஏன்? மக்களுடைய பலம், மக்கள் அவர்களுக்கு பலம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி anura kumara dissanayake அவர்களுக்கு தெரியும். அந்த காரணத்தினால anura kumara dissanayake தோழர் அவர்கள் அவருடைய பாட்டில் போய் கொண்டிருக்கிறாரு. எனவே இந்த பாதுகாப்பை பறிச்சுட்டாங்க அப்படின்றதுக்காக வேண்டி சும்மா யோசிச்சு பாருங்க, அதுவும் வீண் செலவு தானே. அவர் கொடுக்கக்கூடிய சம்பளத்திலிருந்து சாப்பாட்டுல இருந்து எல்லாத்துக்கும் அந்த செலவழிக்க வேண்டிய நிலைமை இருக்குது மக்களுடைய வரிப்பணத்தின் மூலமாக. மக்களே, நீங்க விரும்புறீங்களா உங்களோட வரிப்பணத்தின் மூலமாக இந்த அவ்வளவு பாதுகாப்பையும் இவர் 116 பேரையும் திருப்பி கொண்டு மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் கொடுக்கணும் நீங்க விரும்புறீங்களா? எனக்கு விருப்பம் இல்லை. என்னுடைய தனிப்பட்ட கருத்துல எனக்கு விருப்பம் இல்லை. இப்போதைக்கு அவருக்கு 60 கிட்டத்தட்ட இருக்குது, பாதுகாப்புக்கு 60 பேருக்கு கிட்டத்தட்ட இருக்கிறாங்க. அந்த 60 பேரும் தாராளமா போதும்னு நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொல்லுங்க பாப்போம். எனவே மக்களே, நான் சொல்ல வந்த விடயங்கள் எல்லாம் பொதுவான விடயங்கள். இது மக்கள் பார்வைக்காக, நான் மக்களின் நேசன், அதனால நான் பொதுவான ஒரு விஷயத்துல இருந்து கதைச்சிருக்கிறேன். உங்களோட முடிவை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. உங்களோட கருத்துக்களை எனக்கு கட்டாயமா சொல்லுங்க. உங்களோட கருத்துக்கள் எனக்கு முக்கியமா தேவைப்படும். அந்த கருத்துக்களை மையமாக வச்சு அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ். இந்த வீடியோக்கு நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது SN electronics. களவாஞ்சிக்குடியில ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால இந்த கடை இருக்குது, சிங்கர் டீலர். இந்த கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னா உங்களோட வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்துக்கொள்ளலாம். டிசம்பர் 10ஆம் தேதி இண்டையில இருந்து எதிர்வரும் 2025 ஜனவரி மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஆஃபர் ஒன்று கிடைக்குது. அந்த ஆஃபரை நீங்க மிஸ் பண்ணாம எடுத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொரு ஒரு பொருட்களுக்கும் இவங்க ஃப்ரீயா ஒரு பொருள் தராங்க. அது மட்டும் இல்லாம நம்மட பேரை நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா நிச்சயமாக உங்களுக்கு 1000 ரூபாய் டிஸ்கவுண்ட் ஒன்று கிடைக்கும். தமிழ் வாய்ஸ் நியூஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னா 1000 ரூபாய் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். நீங்க எடுக்கக்கூடிய 10,000 ரூபாய் பொருள், 10,000 ரூபாய்க்கு மேற்பட்ட எந்த பொருள் எடுத்தாலும் உங்களுக்கு 1000 ரூபாய் 1000 ரூபாய் ஃப்ரீ கிடைக்கும். கட்டாயமாக இந்த இடத்துக்கு வாங்க. மேலதிகமான தகவல்களுக்கு திரையில தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.